ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி நீச்ச ராசியில், அதாவது கடக ராசியில் அவர் நீச்சமடைகிறார். இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் ஏன் நீச்சம் அடைகிறார் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, கடகராசி அப்படிங்கும்போது அது சந்திர பகவானோட இடம். சந்திர பகவான் நீர், வெண்மை, தாயார். அந்த இடத்துல எவ்வளவு கோபக்கார இதாக இருந்தாலும் சரி, இல்லை பதவியில் உயர் பதவியில் இருந்தவாலும் சரி, தாயார் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது. தாயாரோட அன்பு தான் அங்கே அதிகமாகும். படை தளபதி, போர் வீரன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், ரத்தம், உணர்ச்சி எல்லாத்துக்குமே அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் தான் எல்லாத்துக்கும் ஒரு இது. அந்த செவ்வாய் பகவான் தாயார் ஸ்தானமாகிய கடகராசியில் வரும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார். இந்த நீச்சம் அப்படிங்கும்போதே என்ன விஷயம் அப்படின்னா, பலம் இழந்துன்னு அர்த்தம். பலவீனம், பலவீனப்பட்டு அந்த இடத்துல சஞ்சாரம் பண்ண போறார். 7/4/2025 முதல் 8/6/2025 வரைக்கும் இந்த கடகராசியில நீச்சம் அடைகிறார். கிட்டத்தட்ட 63 நாட்கள். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 7/4/2025 முதல் 15/4/2025 வரைக்கும் குருவின் சஞ்சாரம் பண்றார். புனர்பூசம் 4ஆம் பாதம். ஏன்னா கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும்தான். அடுத்தபடியா 16/4/2025 முதல் 12/5/2025 வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்றார். இது அற்புதமான ஒரு காலம். ஏன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் நட்பு ரொம்ப அற்புதம். 13/5/2025 முதல் 8/6/2025 வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். இந்த பெயர்ச்சி இந்த மாதிரி இருக்கு. இந்த செவ்வாய் பகவான் கடக ராசியில. ஆனா எப்படியுமே இந்த 63 நாட்கள் அவர் வந்து பலமிழந்து நீச்சமடைந்து தான் இருக்கார். ஆனா நீச்சமடைந்த செவ்வாய் சில பேருக்கு நன்மை பண்ணுவார், சில பேருக்கு கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு தடை பண்ணுவார். அதெல்லாம் ஒரு சில பரிகாரங்கள் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அந்த வகையில் இந்த நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் 63 நாட்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பத்தி இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, களத்திராதிபதி, 2 7 குடை அதிபதி செவ்வாய் பகவான். உங்களுக்கு வாழ்க்கை துணை வந்தோடனே தான் குடும்பத்தில் ஒரு பிடிப்பே வரும்.
தனவரவுலையும் ஒரு பிடிப்பு வரும். பணத்தை பற்றி கவலைப்படாமல் இருப்பீங்க. ஆனால் குடும்பம்னு ஏற்படுத்தினோடனே உங்களுக்கு அந்த பணம் என்ன எப்படி அப்படிங்கிற ஒரு தாட்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி வாக்குறுதிகள் டக்கு டக்கு டக்குன்னு கொடுப்பீங்க. ஆனால் அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் யோசிப்பீங்க, கொடுக்கலாமா வேண்டாமா, எப்படி கொடுத்தா நம்மளால் செய்ய முடியுமா. அதுமாதிரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுவீங்க, அதிலெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனாலும் யோசிப்பீங்க ஒவ்வொரு விஷயத்துலையும். அந்த வகையில் 2 7 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் உங்களது பாக்கியஸ்தானத்தில் இருந்து கொண்டு நிறைய நன்மைகளை செஞ்சார். இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா பாக்கியம்னாலே பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியங்களை இந்த செவ்வாய் பகவான் 2 7 கூடிய அதிபதி கண்டிப்பாக கொடுத்தார். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு தெளிவு, மனசில் ஒரு நிம்மதி எல்லாமே கொடுத்தாரு. சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் உங்களுக்கு அதை அப்படியே ஈடு கொடுக்கறதுக்கு ஒரு தைரியத்தையும் கொடுத்தார். அந்த வகையில் அவர் எங்கே வர்றாருன்னா ஜீவனஸ்தானம் 10ஆம் இடம் ரொம்ப விசேஷம். உபஜயஸ்தானங்கள், கேந்திரஸ்தானங்கள், திக்பலம் எல்லாம். ஆனால் என்ன நீச்சம்? நீச்சம்னா என்ன? பலவீனம். அப்போ பலவீனம் அடைந்த கிரகம் எப்படி நல்லது பண்ணும்? அப்போ அதுக்கு உண்டான வேலைகளை நம்ம செய்யணும். அவ்வளோதான், சிம்பிள் லாஜிக். எப்படின்னா அவரால் முடியல அப்படிங்கும்போது நம்ம அந்த வேலையை நம்ம கரெக்டாக செய்யணும். இப்போ ஜீவனம் அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் எடுக்கிற வேலைகளில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு என்ன வேலை அந்த வேலையை கரெக்டாக பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற வேலையை நீங்கள் பார்க்காதீங்க. அவன் செய்யறான் செய்யலை அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரம் கூட்டாளிகளை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் வேலைகளை நீங்கள் கவனிங்க, கண்டிப்பாக வெற்றி. ஜீவனம் அதேமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகள் வேலை கிடைக்கணுங்கிறதுக்காகவே பாடுபடணும், கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்தில் அவர் நீச்சமடைந்து உங்களுக்கு சில வேலைகளை செய்ய போகிறார். என்னென்னா உத்தியோகத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு அவர் ஒரு இதை கொடுப்பார், ஞானத்தை. அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். 7/4/2025 முதல் 15/4/2025 வரைக்கும் 3 6 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நேரத்தில் உடன் பிறப்புகளின் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்றாலும் சில குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். 3ஆம் இடம். அதுவே முயற்சிகள், எப்போவுமே முயற்சிகளை விடவே கூடாது. என்னால் முடியும் அப்படின்னு இறங்குங்க, வெற்றிகள். அதுமாரி 6ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான். சத்துருக்களை ஜெயிக்கிற ஒரு பக்குவத்தை கொடுப்பார். அப்போ நம்ம யோசிக்கணும், எப்படி ஜெயிக்கணுங்கிறத தான் பார்க்கணுமே தவிர அவனை எப்படி அடிக்கணும்னு பார்க்கக்கூடாது. ஜெயிக்கணும், அவ்வளோதான். ஆக அதேமாரி கொடுக்கல் வாங்கல்லையும் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நிறைய கடன் வருதேன்னு கிடைக்கிறதேன்னு வாங்கி போடக்கூடாது. சில பேர் நிறைய கிரெடிட் கார்டு வச்சுருப்பாங்க, வாங்கு வாங்கு வாங்கு, கடைசியில் கட்டுறது யார்?
நீங்கள் வாங்கு வாங்கும்பீங்க, அவன் கட்டலைன்னு வச்சுக்கோங்க, நொங்கு நொங்குன்னு நொங்குவான். கரெக்டாக? அப்போ நம்ம தான் யோசிக்கணும் ஒவ்வொரு இடத்துலையும். 16/4/2025 முதல் 12/5/2025 வரைக்கும் 4, 5 குடையாதிபதி சனீஸ்வர பகவானின் பூசம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு அசாத்திய துணிச்சல் கிடைக்கும். வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். உடன் பிறப்புகள், உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இந்த நேரத்தில் குழந்தைகளோட முன்னேற்றம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே சந்தோஷமாக இருக்கும். மனசில் ஒரு குழப்பமே இல்லைங்கிற அளவுக்கு சந்தோஷம் இருக்கும். ஆன்மீக விஷயங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். 13/5/2025 முதல் 8/6/2025 வரைக்கும் 9, 12 குடைய அதிபதி புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். உங்களுக்கு அறிவுத்திறன் விருத்தி அடையும். தந்தையார், தந்தையார் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு செலவு வந்து சேரலாம். சுப செலவுகள், ஆன்மீக செலவுகள், குழந்தைகளோட கல்வி செலவுகள் ஏதாவது ஒன்று வரும். அதுக்காக தான் நான் எப்போவுமே எல்லாருக்குமே சொல்லுவேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்? மருத்துவ செலவுகள் வராது, அவ்வளோதான். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப சிம்பிள். கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. கந்த சஷ்டி காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. எவ்வளோ அருமையான வார்த்தைகள் பாருங்க. ஒரு செகண்ட் உங்களுக்கு எல்லா பாவங்களும் போயிடும், பாவம் பொடிபட. அப்போ இந்த கந்த சஷ்டி கவசம் நம்ம பாராயணம் பண்ண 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 உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும், நம்ம எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக முடிவடையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே துலாம் ராசி அன்பர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் நீச்சமடைந்தாலும் உத்தியோகத்திலும் தொழில் வியாபாரத்திலும் ஒருவித அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.